நாற்புறமும் பசிய மலைகள் அரண் செய்ய, நடுவில் பரந்து விரிந்து வெள்ளமும் சேறும் நிறைந்த அந்த வயல்வெளியின் நடுவில் வைக்கோல் வேய்ந்த மூங்கில் குடிசை மட்டும் நின்றது. கமத்தொழிற்பகுதிக்குச் சொந்தமான அந்த வயலின் பராமரிப்பாளனாக வந்திருந்த பாஸ்கர் குடிசை வாயிலிலிருந்து, "அடே காலி பயலே, வா வெளியே, தெருவில் போகும் பெண் பிள்ளைகளோட கல்யாண பேச்சா பேசுறே" என்ற கூக்குரல் கேட்டவுடன் கையில் தடியை பிடித்துக் கொண்டு முற்றத்திற்கு வந்தான். அங்கே நான்கு இளைஞர்கள் குமுறிக் கொண்டிருந்தனர். வயல்வெளிக்கப்பால் மலை உச்சியில் மலர், ஆம் அவள், அவன் சினத்தில் சிவந்த விழிகளோடு நின்றதையும் அவன் கவனித்தான். அடுத்த நொடியில் இளைஞர்கள் தன்னை சூழ முற்படுவதைக் கண்டு பாஸ்கர் தடியை வேகமாகச் சுழற்றத் தொடங்கினான். பாஸ்கரின் கம்பு சுழற்சி காரணமாக இளைஞர்கள் அவனை அணுக முடியாமல் தடுமாறினர். அடிவாங்காமல் தப்புவதற்கே போராடிய அவர்கள் வயல் வரம்பில் வழுக்கி விழுந்து எழுந்து பரபரப்பாக ஓடத் தொடங்கினர். அப்போது, "ஏய், நின்று பார்" என்ற பாஸ்கரின் ஆணைக்குரல் கேட்டது. அச்சத்தோடு நின்று திரும்பிய அவர்களிடம், "உங்களை நான் அடிக்க மாட்டேன், நீங்கள் என் அன்புக்குரியவளின் அண்ணாமார் என்பதற்காக" என்றான். பின்னர் மலைப்பக்கம் திரும்பி, "இதோ மலர், உன் அண்ணன்மாரை அனுப்பி என்னை அடிக்கச் சொல்லியிருக்கே, சரி, நான் அடிபடுகிறேன், நீ பார்த்து ஆனந்தப்படு என்று கத்தியபடி கையிலிருந்த தடியையை தூரம் எறிந்தான். "அடியுங்கள்" என்று கைகளை உடம்போடு சேர்த்தபடி சிலையாக நின்றான். ஆத்திரமும் அவமானமும் கலந்த நிலையிலிருந்த இளைஞர்களில் ஒருவர் தடியை எடுத்து பாய்ந்து வந்து பாஸ்கரின் தலையில் ஓங்கி அடித்தான். தடாலென ஒலித்த அந்த அடியில் ரத்தம் பீறிட்டு பாய்ந்தது. மலரின் கண்களுக்கு பதறும் வகையில் அது தென்பட்டது. அந்த இளைஞன் இன்னும் ஒரு அடியை கொடுத்தான். மீண்டும் மீண்டும். அந்த காட்சியைக் கண்ட மலர் திடீரென உரக்க, "ஐயோ அண்ணா, நிறுத்துங்க" என்று கதறியபடி மலைச்சாரலில் உருண்டு விழுந்து கீழே வந்தாள். சேற்றில் சறுக்கி எழுந்து தள்ளாடி ஓடி வந்து இரத்த வெள்ளத்தில் மயங்கிக் கிடந்த பாஸ்கரின் மேல் விழுந்தாள். "பாஸ்கர், என்னை மன்னியுங்க, நான் பாவி, சண்டாளி" என்று கதறிக்கொண்டே அழுதாள். அண்ணன்மாரின் கையிலிருந்த தடி கையிலிருந்து நழுவி விழ அவர்கள் திகைத்து நின்றனர்.